ஹலோ, நம்ம இன்றைக்கி வந்து ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு அப்பளத்துவையல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கு ஃபஸ்ட்டு 10-15 சின்ன வெங்காயம், அப்புறம் 10 பல்லு பூண்டு, ஒரு 4 வரமிளகா, அப்புறமா கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் புளி, இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி வச்சுக்கணும். ஓரமாக வச்சுக்கோங்க. மொதல் அதெல்லாம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்கலாம். அப்புறமா தேங்காய் திருவி வச்சுக்கோங்க. அதே கடாயில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் எதுக்காகன்னா அப்பளம் பொரிக்கிறதுக்காக. இதுக்கு மெயினே வந்துட்டு அப்பளம் தான். நான் வந்துட்டு ஒரு 5-6 அப்பளத்தை பொரிச்சிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அப்பளத்தை நீங்கள் பொரிச்சுக்கோங்க. அப்புறமா நம்ம அதெல்லாம் கொஞ்சம் ஆறட்டும். இது வந்துட்டு கஞ்சி ரெடி ஆகிட்டுருக்கு. இது என்ன கஞ்சின்னு அப்புறமா சொல்கிறேன். ஓரளவுக்கு எல்லாமே ஆறிடுச்சு. இனிமேல் நம்ம எல்லாமே போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் இந்த சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டுக்கோங்க. அப்புறமா தேங்காய் துருவுனது போட்டுக்கோங்க. எல்லாம் ஆறுனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் போட்டு அரைச்சி நல்லாயிருக்கும். இல்லைன்னா அரைக்கவே முடியாது, கை சுடும். அப்புறமா தேங்காய் போட்டதுக்கப்புறமா அப்பளத்தெல்லாம் போட்டுக்கோங்க. அப்பளத்தை நல்லா உடச்சி விட்டுட்டு அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா அது அரைக்க முடியாது, மேலே தெரிச்சிக்கிட்டே இருக்கும். அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு, உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா காஷ்மீர் சில்லி பவுட்ரு போட்டுக்கோங்க. நான் ஒரு கலருக்காக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் நம்ம வீட்டில் இருக்கிற சாதாரண மிளகுத்தூளே போட்டுக்கலாம், அதே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது கூட தண்ணி ஊற்றிக்கணும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைக்காமல் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இது அரைச்சதுக்கப்புறமா இப்படி தான் இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா விட்டுக்கலாம். கஞ்சின்னு சொன்னேன் இல்லையா, இதுதான் பச்சைப்பயிறு கஞ்சி. இன்றைக்கி நம்ம வீட்டு பச்சைப்பயிறு கஞ்சி, தேங்காய் துவையல். நீங்கள் எல்லாருமே சாப்பிட்டீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன டிஷ்ஷுன்னு சொல்லிட்டு போங்க. அவ்வளோதான், வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இனிமேல் வந்து கோயிலுக்கு தான் இன்றைக்கி போகிறோம். அதுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். சீக்கிரமாக ரெடி ஆகிட்டோம். நான் இதோட வந்துட்டு ஒரு 4-5 ட்ரெஸ்ஸு போட்டு போட்டு பார்த்துட்டேன். நம்ம இது கொஞ்ச நாளாக இடையிலே ஒரு ஃபுட்டு நிறைய எடுத்தனால கொஞ்சம் வெயிட் போட்டுட்டேன். அதனால் ட்ரெஸ் எதுவும் பத்தலை. அப்புறமா நேராக கிளம்பி கோயிலுக்கு வந்துட்டோம். திருப்தியாக சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. நீங்களாம் கோயிலுக்கு போய் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்களும் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்க போகிறோம்.